வணக்கம், நான் கர்னல் ஏ ராஜேந்திரன். நான் தென்றல் ஃபவுண்டேஷனுடன் மே மாதம் முதல் இன்று வரை இணைந்திருக்கிறேன். அன்று முதல் இன்று வரை என்ன எல்லாம் பயிற்சிகள் நடந்ததோ அதையெல்லாம் நான் செய்திருக்கிறேன். அதே போன்று அந்த நாட்களில், அந்த பயிற்சி நாட்களில் நான் குழு தலைவராகவும் பணியாற்றியிருக்கிறேன். நான் அடைந்த நன்மைகளும் நான் அடைந்த அனுபவத்தையும் இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் நேற்று 16 நாட்கள் கழிவு நீக்க பயிற்சியும் முடிந்தது. இன்று 48 நாட்கள் கழிவு நீக்க பயிற்சியும் முடிந்தது. 100 ஆயுசு 100 என்ற பயிற்சியும் முடிந்தது. இன்று நன்றியை கூறும் ஒரு தருணம். அதனால் நான் ஐயாவுக்கு நன்றியும் கூறப் போகிறேன். என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள போகிறேன். என்னுடைய சிறப்பான அனுபவம் என்னவென்றால், ஆர்மியில், அதாவது இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்று வந்த ஒரு சில நாட்களிலேயே நான் ஐயாவுடன் இணைந்து விட்டேன். ஐயாவுடன் இணைந்து விட்டேன். இணைந்து விட்டு அவருடைய பயிற்சியில் பங்கெடுத்தேன். அந்த பயிற்சியின் பலன்கள் எண்ணில் அடங்காது, சொல்லி முடியாது. 16 நாட்கள், 16 நாட்கள் கழிவு நீக்க பயிற்சியில் அவர் கல்லீரல் கழிவு நீக்க பயிற்சி, நுரையீரல் கழிவு நீக்க பயிற்சி, கண்களின் கழிவு நீக்க பயிற்சி, குடலின் கழிவு நீக்க பயிற்சி. வா வா வா, அருமை அருமை அருமை. அந்த நாட்களில் ஏற்படும் அந்த அனுபவத்தை கூறி வார்த்தையில் கூறி முடிக்க முடியாது நண்பர்களே. உங்களுக்கும் தெரியும், நீங்களும் தான் செய்திருக்கிறீர்கள். அதற்கு எல்லையில்லா பயனை நான் அடைந்திருக்கிறேன். எப்படி என்றால், என்னுடைய 4 கிலோ வெயிட் குறைஞ்சிருக்கிறது, என்னுடைய முகத்தில் பொலிவு வந்திருக்கிறது, என்னுடைய வயிறு மிகவும், அதாவது சிக்ஸ் பேக்குன்னு வாங்க இல்லையா, அதுல வந்துச்சு. ஸோ அதனால அருமை. அதை சொல்லத்துக்கு வார்த்தைகள் இல்லை, உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஏன்னா நீங்களும் தான் அதை அனுபவிச்சிருக்கீங்க. அதன் பிறகு 48 நாட்கள் பயிற்சி, அதுவும் அவ்வளோ சூப்பர், அருமையிலும் அருமை, சிறப்பு சிறப்பு. இதை வெளியே இருக்கிற நண்பர்களுக்கு தான் சொல்லிட்டு அவங்கள நம்ம உள்ள கூட்டின்னு வரணும். அதை நான் ஆல்ரெடி செய்ய தொடங்கிட்டேன், இப்போ செய்வேன் அதையும். இந்த சுருக்கமாக சொல்ல போனா, ஆன்டி கோவிட் நேரத்தில், கோவிட் ஓடிட்டு தான் இருக்கு. கோவிட் நேரம், இந்த நேரத்தில் வந்து ஆன்டி கோவிட் பயிற்சின்னு சொல்லிட்டு ஒரு சில கோர்ஸ் செஞ்சாருங்க. அந்த கோர்ஸுக்கும் நான் தலைவராக இருந்தேன். அதுல கொடுத்துருக்காரு பாருங்க, ஆன்டி கோவிட் ஜூஸ் ரொம்ப ஃபேமஸ் ஆகி போச்சு. அதே போல வந்து லெமன் மின்ட் ஜூஸ் ரொம்ப ஃபேமஸ், ஏபிசி ஜூஸ் ரொம்ப ஃபேமஸ், வாழைப்பழம் பேடா சொல்லவே தேவையில்லை.
பாகுபலி சூப், வா வா வா. வேர்க்கடலையோ இது என்னது அது, பேரிச்சம் பழத்தை வச்சு சாப்பிட சொல்லுவார் பாருங்க. இதெல்லாம் மிக சிறப்பு. அவர் எப்படி இதெல்லாம் அவர் மைண்டுக்கு வந்தது? இவ்வளோ நாள் அவருடைய வயசை வச்சு பார்க்கும்போது அவர் பிறந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் புத்தகத்தையே படிச்சு நின்றிருந்தாலும் அவருடைய வயசு பிரகாரம் அவர் இவ்வளவு சொல்ல முடிய முடியாது. என்ன அழகாக அந்த ஆழ்மன பயிற்சி நேரத்தில் அவர் வந்து சரளமா பேசிக்கிட்டு, சரளமா உதாரணத்தை சொல்லிக்கிட்டு, இடையிடையே சித்தருடைய பாட்டு பாடுறது 60-70 வயசு அனுபவம் இருக்கிறவங்களால கூட முடியாது. சிறப்பு ஐயா, சிறப்பு. உங்களை கடவுள் மேல் மேலும் உங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் மூளையின் வளர்ச்சியும் நல்ல ஒரு நினைவாற்றலையும் கொடுத்து இன்னும் உங்களுடைய பெயரும் புகழும் வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் ஐயா அவர்களே. நான் அடைந்த நன்மைகளும் பயன்களும் ஆச்சரியத்திற்கும் இணை இல்லை. அதை சொல்லி முடிக்க முடியாது. ஏன்னா இதை ரிப்பீட் ஏன் பண்ணிட்டே இருக்கிறேன்னா அவ்வளோ ஒரு உணர்ச்சி வசத்தோட நான் பேசிட்டு இருக்கேன். எண்ணில் அடங்காத இயற்கை உணவுகள், விதவிதமான இயற்கை உணவுகள் அவ்வளோ வச்சு பண்றது. கார வெண்டைக்காய், ஓ my God, super. ரொம்பவே எனக்கு வந்து மகிழ்ச்சி இதுல. அதுவும் இல்லாமங்க இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு நண்பர்களே, என் மனதுக்குள் இருக்கும் ஒரு சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அது என்னவென்றால், நான் 17 வயது முடிந்து 18வது வயது நடக்கும் நேரத்தில் நான் இராணுவத்தில் சேர்ந்தேன். சேர்ந்து 57 வயது முடிந்த பிறகுதான் நான் ஓய்வு பெற்று வீட்டுக்கு வந்தேன். நண்பர்களே, இந்த இடையில் நான் தமிழை பேசவோ தமிழை படிக்கவோ வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருந்தது. 17 வயசு வரைக்கும் நான் என்னெல்லாம் தமிழை கத்துக்கணும் அந்த தமிழ் தான் இப்போது வரைக்கும் நான் பேசிட்டு இருக்கேன். இதுல மிக சிறப்பு என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், தென்றல் ஐயானுடைய கருணையால நான் வந்து இந்த பயிற்சியில சேர்ந்ததுனால இந்த ஒரு சந்தர்ப்பத்தை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு பயன்படுத்திக்கிட்டு உங்களை போன்ற தமிழை அறிந்த நல்ல நண்பர்கள் எனக்கு கிடைத்ததால நான் என்னுடைய தமிழையும் நான் சிறப்பாக கற்றுக்கொண்டேன். அதில் மிகவும் சிறப்பு என்னவென்றால், ஐயா அவர்கள் என்னை குழு தலைவராக போட்டதுனால நானும் வந்து குழு தலைவர்களுடன் பேசி ஆடியோ வீடியோ போட்டு என்னுடைய தமிழ் அறிவை வளர்த்து கொண்டேன். நான் இராணுவத்தில் இருக்கும் பொழுது தமிழ் பேச துணை யாரும் இல்லையே என்று ஏங்கி இருந்தேன். ஆனால் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றதும் உடனே எனக்கு நூறு கணக்கான நண்பர்களை கொடுத்து விட்டார் தென்றல் ஐயா அவர்கள். இந்த ஒரு பயணத்தில் நான் அடைந்த பயன்களில் இதுவும் ஒரு பயன்தான் நண்பர்களே. பாட்டு பாடவா, கதை சொல்லவா, கவிதை சொல்லவா, எல்லாமே நான் உங்களுடன் இணைந்த பிறகுதான் தமிழை சிறப்பாக பேச தெரிந்து கொண்டேன். இதற்கும் காரண கர்த்தா நம்ம தென்றல் ஐயா அவர்கள் தான். தென்றல் ஐயா அவர்களே, நான் இந்த ஒரு தருணத்தில் உங்களுக்கு நன்றி என்ற ஒரு வார்த்தை சொன்னால் அது சிறப்பாகாது. ஆனால் அதற்கு மேலும் என்ன செய்வது என்று தெரியாமல் தான் நான் விழித்துக் கொண்டிருக்கிறேன் ஐயா அவர்களே. ஆனாலும் நான் இருக்கும் வரையிலும் நான் நல்ல மாதிரி தென்றல் டயட்டுக்கு ஒரு மரியாதையும் கொடுப்பேன். அது போன்ற நான் அடைந்த நன்மையை மற்றவர் அடைய வேண்டும் என்று தெரியாதவர்களுக்கு சொல்லுவேன். நான் யூடியூபில் சேனலும் நான் திறந்திருக்கிறேன் இந்த தென்றல் டயட்டில் இணைந்த பிறகுதான். அந்த சேனலிலும் உங்களுடைய அறிவுரைகள் எல்லாவற்றையும் அதிலேயே போட்டுக்கொண்டு இருப்பேன். நம்மளுடைய உணவு முறைகளையும் அதில் போடுவேன். மற்றவர்கள் அதில் பார்ப்பார்கள். பார்த்த பிறகு இதில் இணைய துடிப்பார்கள். அவருக்கு நான் வழிமுறை சொல்வேன் ஐயா அவர்களே. நண்பர்களே, இன்று இந்த கடைசி இந்த ஒரு தருணத்தில் நான் மற்ற ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு முடித்துக் கொள்கிறேன். அது என்னவென்றால், நான் தமிழ் பிக்சர் சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்கிறேன், கன்னடா சினிமாவிலும் நடித்துக் கொண்டிருக்கிறேன். அதனுடைய படப்பிடிப்பு நேற்று முதல் தொடங்கிவிட்டது நண்பர்களே. அதனால் நான் இந்த பயிற்சியில், இந்த குழுவில் மேற்கொண்டு வரும் பயிற்சியிலும் குழுவிலும் நான் இருக்க முடியாது என்பதை வருத்தத்தோடு சொல்கிறேன். ஆனாலும் எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் உங்களுடன் நான் இணைந்திருப்பேன். இன்று வரை இந்த பயணத்தில் நான் அடைந்த நன்மைகளை உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். அதற்கு மிக்க மனம் உவந்து நான் சொல்லும் ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம தென்றல் ஐயா அவர் வாழ்க்கை நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், அவர் மேலும் மேலும் புகழ் அடையணும். இது என்னுடைய ஆழ் மனசிலிருந்து வரும் ஒரு எண்ணம். கடவுள் அதற்கு அவருக்கு துணை புரிவார். நீங்கள் எல்லோரும் நண்பர்களே மிகவும் சிறப்பாக வாழ வேண்டும், நீங்க நல்லா இருக்கணும். இதுதான் என்னுடைய ஆசை. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி, ஜெயஹிந்த்.